வணக்கம். ஐடியா கல்வி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இந்த வீடியோவில் 12th மேத்தமேட்டிக்ஸ்னுடைய கம்புக்கினுடைய 2 மார்க் கொஸ்டின்ஸை பார்க்குறோங்க. நீங்கள் பிடிஎஃப்னு கேட்டே இருந்தீங்க. அந்த பிடிஎஃப் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்குறேங்க. கூகுள் டிரைவ்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இந்த இதில் நம்ம இப்போ 2 மார்க் கொஸ்டின் மட்டும் நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக மாற்றி கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு 2 மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சாப்டரில் அழகாக உங்களுக்கு எக்ஸசைஸ் 1.1ல் இந்த சம்ஸு, எக்ஸசைஸ் 1.2, 1.7ல் வந்து இது 5 மார்க் கொஸ்டினுங்க. இது ஆனால் 2 மார்க்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. எந்த அடிப்படையில் கொடுத்தாங்கன்னு தெரியலைங்க. ஒருவேளை நீங்கள் கெமிஸ்ட்ரியில் சால்வ் பண்ணுறாப்பே பண்ணியிருந்தார் தான். ஆனால் by using Gaussian elimination method அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. இதை 5 மார்க் கொஸ்டின் ஆக்சுவலாக அது 2 மார்க் கேட்டகரியில் கொடுத்துருக்கிறது ஆச்சரியமாக இருக்குதுங்க. இது உண்மையாலே கரெக்டாக தான் புக் தயார் பண்ணாங்களா? ஒரு 5 மார்க் கொஸ்டினை கொண்டு போய் இந்த எக்ஸாம்பிள் 1.39 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 மார்க் கொஸ்டின் இதை கொண்டு வந்து இது எத்தாச்சோடு இருக்குங்க எக்ஸாம்பிள் சம்லேயே. ஆனால் இது எப்படி கொண்டு வந்து இங்கே கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குதுங்க. ஓகேங்களா? இது ஒரு 5 மார்க் கொஸ்டின். ஆனால் ஆக்சுவலாக மீதியெல்லாம் கரெக்டுங்க அப்படின்னா நீங்கள் இது சிம்பிளாக எழுதுறாப்ப தான் இருக்குது. 2 மார்க்குரிய அது ஆக்மெண்டட் மேட்ரிக்ஸ் விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதிட்டு ஆன்சர் மட்டும் எழுதுனா போதும்னு நினைக்கிறேன். சரிங்க. அப்புறம் இங்கே சிம்பிளிஃபை இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. கரெக்டாக உங்களுக்கு செகண்ட் சாப்டர் 2 மார்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நிறுத்தி வச்சு கூட நீங்கள் குறிக்கலாம், குறிச்சிக்குங்க. ஓகேங்களா? சரிங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுத்தி பெல் பட்டனை அமுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்குங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் வரவங்க லைக் பண்ணிட்டு போங்க. மறந்துடாதீங்க, லைக் பட்டனை அமுத்திட்டு போங்க. அப்படியே நிறுத்தி வச்சு கூட பார்த்துங்க. இல்லையா பிடிஎஃப் ஃபைல் கீழே கொடுத்துருக்குறேங்க டிஸ்கிரிப்ஷனில். ஓகேங்களா? அதில் போய் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு 5th சாப்டரில் 2 மார்க்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. அந்த 6th chapter பாருங்கள், எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. இதெல்லாமே நீங்கள் போடலாம். இது பாருங்கள், ஈச் 2 மார்க்குங்க. அந்த ரோமன் லெட்டர் 1 2 2 ஈச் 2 மார்க். ஒவ்வொரு வினாவிற்கு அந்த ஒவ்வொரு ரோமன் லெட்டருக்கு 2 மார்க்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் தான் உங்களுக்கு அதில் கேட்டிருக்கிறாப்புல அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயமா இருக்குது. சரிங்க. வீடியோ நிறுத்தி வச்சு கூட குறிக்கிறனா குறிச்சிக்குங்க. இல்லைன்னா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறேன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க லிங்க்கு. அதுக்கு கிளிக் பண்ணி கூகுள் டிரைவுக்கு போய் டவுன்லோட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கங்க.
இது ஒரு சிலர் டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு லிங்க் தெரியல, எப்படி போகிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்களுங்க. அவங்களுக்காக நான் இதை அப்படியே காமிக்கிறேன். வீடியோவை நிறுத்தி வச்சு கூட நீங்கள் பார்த்துக்கலாம், குறிச்சிக்கலாம். 2 மார்க்ஸ் எல்லாம் எது எதெல்லாம் அப்படின்னு சொல்லி குறிச்சிக்கலாம். புக்கோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 160 ரூபா தானுங்க. எங்கெங்கே கிடைக்கி அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. நம்ம வீடியோ லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயுமே அதுக்குரிய லிங்க்கு கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவுக்குரிய லிங்க்கு. அங்கே போய் கூட நீங்கள் எந்தெந்த இடத்துல கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். 12th chapter பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்ன கொஸ்டின் தாங்க. இது ஆக்சுவலாக 5 மார்க்கு, ஈச் வந்து 2 மார்க்குங்க. அது தனியாக கேட்டாங்கன்னா 2 மார்க்லேயும் கேட்பாங்க. ஏதோ 3 அல்லது 4 ரோம் லெட்டர் ஒன்றா கேட்டாங்கன்னா 5 மார்க் கொஸ்டின்லேயும் கேட்பாங்க. ஓகேங்க. இப்போ கிரியேட்டடு ப்ராப்பர்ட்டிஸ் தியரம்ஸ் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கம்பல்சரி வருங்க. இதை பார்த்துருந்தீங்கன்னா இந்த பேஜ், இந்த 2 பேஜை படிச்சிருந்தீங்கன்னா, 18, 19வது பக்கத்தை படிச்சிருந்தீங்கன்னா சூறாக உங்களுக்கு ஒரு 2 மார்க் எழுதலாங்க. ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து இந்த பேஜிலிருந்து ஒரு 2 மார்க் கம்பல்சரி எடுப்பாங்க. பண்புகள் அல்லது தேற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம்லங்க, அதிலிருந்து ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கேட்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 3 மார்க் கொஸ்டினுடைய பிடிஎஃப்புமே அந்த கொஸ்டின் சம்மந்தமான ரிவ்யூ என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற வீடியோவை பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ. சரி, ஓகேங்க. நன்றிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.